Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் வந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குறது ஒரு சோல்ட் அவுட் வீடியோங்க. ஒரு மாருதி வேகனார். லாஸ்ட் வீக் நம்ம சேனலில் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு சார் வந்து தனசேகரன் சார், அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காட்பாடி, இங்கே வேலூர் தான், காட்பாடியிலேருந்து வந்து வாங்கியிருக்காரு. எனக்கும் வீடு காட்பாடி தாங்க. நம்ம வீட்டிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் அவரோட வீடு. ஸோ நம்ம லோக்கல் இருக்கிறவங்களும் நம்ம வண்டி கொடுக்குறோங்க. போல்டாக தைரியமாக கொடுக்குறோம். நல்ல வண்டி, தரமான வண்டி அவர் கொடுக்குறோங்க. அவர் சந்தோஷம் எடுத்துட்டு போறாரு. வாழ்த்துக்கள். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துட்டு போலாங்க. இந்த வண்டி வந்து வெறும் 74,000 ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டியில் ஒரே ஒரு மைனஸ், வண்டி வந்து பெயிண்ட் டச்சப் ஆயிருக்கு. ப்ளஸ் 3 ஓனர் நான் சாரிட்ட சொல்லியிருந்தேன். அதான், மற்றபடி வண்டி எந்த விதமான குறையும் இல்லைங்க. ரொம்ப எக்ஸலண்டான வண்டி. இப்போ இந்த வண்டி எடுத்து அவர் நேராக வந்து வெளியூர், ஒரு மைசூர் போகலாம், பெங்களூர் போகலாம், இந்த மாதிரி லாங் ட்ரிப் கூட எடுக்கலாங்க. அந்த வண்டி நான் தரமான வண்டிங்க. நல்ல வண்டி எடுத்துட்டு போறார். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துடலாம். சார் என்ன சொல்லுவோம், சார்கிட்ட கேட்போங்க.
சார்கிட்ட வந்திருந்தேன், பார்த்தேன். அவர் வண்டியை செக் பண்ணி நல்லா தரமான வண்டியை எனக்கு கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். Thank you.
ஆக்சுவலாக சார் வந்து ஏற்கனவே வந்து அவங்க ஒய்ஃபோட வந்து வண்டி ஓட்டி பார்த்தாரு.
ஆமாம்.
ஓட்டி பார்த்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மெக்கானிக் கூட்டு வந்தார். அவருக்கு தெரிஞ்ச மெக்கானிக் கூட்டு வந்தார். அவர் வச்சு ஓட்டி பார்த்த பிறகு அட்வான்ஸ் கொடுத்தாரு.
ஆமாம், நாங்கள் திருப்தி அடையணும் இல்லைங்களா? திருப்தி அடையணும் தான்.
அதனால வந்து நீங்களும் வாங்க, அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க.
ட்ரையல் பார்க்கலாம்.
நம்ம சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நீங்க ஒரு மெக்கானிக், நல்ல மெக்கானிக் கூட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கணும். அது உங்களுக்கு எந்த விதத்திலும் நல்லது. சாருக்கு நான் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் வண்டி கொடுக்குறேங்க. நீங்களும் வாங்க, உங்களுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் வண்டி கொடுப்போம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆன பிறகு கண்டிப்பாக இன்சூரன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதுவும் சாரி பண்ணி தான் தருவோங்க. Thank you, thank you very much.
Thank you sir, thank you, thank you sir, thank you, thank you, thank you.
வாழ்த்துக்கள் sir, வாழ்த்துக்கள் sir. Thank you, thank you very much. டயர்க்கியோட இருக்கு இந்த வண்டி. டயர்லாம் ஒரு 55 பட்டன் இருக்குங்க. ரிமோட்டாக வேலை செய்யுது. பேட்டரி எல்லாமே ஒர்க் ஆகுதுங்க. ஏசி ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த வண்டியில். பெயிண்ட் டச்சப் ஆயிருக்கு வண்டி. இன்டீரியர்லாம் பிரமாதமாக இருக்கும். வண்டி க்ளீனாக இருக்குங்க. ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு வண்டி. சார் எடுத்துகிட்டு போகிறாரு. நீங்களும் வாங்க, தரமான வண்டி எடுத்து போகிறதுக்கு பவானி கார்ஸ் வாங்க, நல்ல வண்டி எடுத்து தரலாங்க. நம்மகிட்ட வண்டி எடுத்துகிட்டு போனாக்கா நேராக வீட்டுக்கு தாங்க போகணும். மெக்கானிக் ஷெட் போகக்கூடாது. நம்ம அடிக்கடி சொல்கிற விஷயம் தாங்க. சார் எடுத்துகிட்டு வண்டி வீட்டுக்கு தான் போகணும். மெக்கானிக் ஷெட் போகக்கூடாதுங்க, போக மாட்டார். அந்த மாதிரி கண்டிஷன் வண்டி கொடுத்துருக்கோம். சார் மெக்கானிக் செக் பண்ணியிருக்காரு. பாருங்க, வண்டி தெளிவான வண்டிங்க. Thank you, thank you very much.